நண்பனுங்களை பார்த்துட்டா போதும், வீடு வாசலே மறந்துடுறது.
சரி கத்தாத, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், எந்திரிச்சு வா சாப்பிடுவ.
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீங்களே சாப்பிட்டு படுங்க.
என்ன உமா இப்படி பண்ற? நின்னு உங்களுக்கொசரம் சூடா சுட சுட வாங்கிட்டு வந்திருக்கேன். எந்திரிச்சு வா சாப்பிட.
எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
சரிம்மா, கோவப்படாத. இங்க ஒரு நிமிஷம் பாரு.
காசா?
காசே தான்.
எவ்வளோங்க இருக்கு?
35,000 ரூபாய் இருக்கு.
35,000 ரூபாயா? எப்படி வந்துச்சு? யாரு கொடுத்தது?
போன வருஷம் ராஜேஷ் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட காசு கேட்டாங்க. நான் கூட 35,000 ரூபாய் கொடுக்கணும்னு கூட நீ கூட திட்டினியே, எதுக்கு சும்மா காசு இருந்தா வைக்க முடியாதா, போய் எதுக்கு கொடுக்குறீங்க வைக்கிறீங்கன்னு. அதுதான் அப்ப கொடுத்தது. அன்னைக்கு நம்ம காசு தேவைன்னு சொல்லிட்டு புடிச்சு சத்தம் போட்டு விட்டேன். காசு எப்படியோ ரெடி பண்ணிட்டான். அதுதான் இன்னைக்கு கூப்பிட்டு கொடுத்தான். அவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் ஆகி போச்சு, அதனாலதான் மணி ஆயிடுச்சு. இல்லைன்னா சீக்கிரமா வந்திருப்பேன்.
ஓ, இதுக்கு தான் நேரம் ஆகி போச்சா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். சரி சரி சரி,
இப்ப சந்தோஷமா?
முதல்ல சொல்லிருக்கலாம்ல. நானும் என்னமோ ஏதோ நினச்சிட்டு திட்டிவிட்டேன்.
என்னைக்குதான் நீங்க எல்லாம் கணவன்மார்களை புரிஞ்சுக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் வாழ் வாழ்னு கத்துனதுக்கு அப்புறம் தானே நாங்க என்ன சொல்ல வரோன்றதே கேக்குறீங்க காதுல.
ஆமா, முதல்ல சொல்ல மாட்டீங்க. எங்ககிட்ட திட்டு வாங்கலைனாலும் உங்களுக்கு தூக்கம் வராது.
<laughs> அதெல்லாம் சரி, காசை எடுத்துட்டு போய் நாளைக்கு அந்த பத்திரகாளி அம்மாவோட செயினை வச்சோம்ல, அதை போய் மீட்டு அவங்க கிட்ட கொடுத்துருவோம், சரியா?
என்னது?
என்னடா அவங்க செயினை நாளைக்கு மீட்டு கொடுத்துருவோம்னு சொன்னேன்.
எங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அதான் மகா சொல்லிருச்சுல்ல, அவங்க அம்மா செயினா அவங்களே மீட்டுக்கிறாங்கன்னு. அப்புறம் எதுக்கு சும்மா அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மோதிரத்தை வேற அடகு வச்சிருக்கோம்ல, அதை போய் மீட்டுவோம்.
ஏய் உமா, என்ன பேசிட்டு இருக்க? நமக்கு ஒரு கஷ்டம்னு அவங்க எதை பத்தி யோசிக்காம கழுத்துல கிடந்த செயினை கழட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து குடுக்கறத விட்டுவிட்டு என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஏங்க, எங்க வீட்டில் தான் இப்போ தொழில் ஆரம்பிச்சு இப்போ நல்லா இருக்காங்கங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நமக்கு அந்த மாதிரி இல்லைல்ல. நம்ம அன்பும் வளர்ந்துக்கிட்டே இருக்கா. அப்படி இருக்கும்போது சும்மா இதுக்கு அதை அவங்க மீட்டுக்கு வாங்குங்க. இதில் நம்ம நகையை மீட்டுவோம்.
ஏய் என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? இல்ல என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? நம்ம கஷ்டம்னு கொடுத்து உதவி இருக்காங்க, அவங்களோட மீட்டு கொடுக்கறத விட்டுவிட்டு நம்மளோட மீட்டணும்னு சொல்ற. 2 மாசம் காசு சேர்த்தா நம்மளோட மீட்டுக்கலாம். முதல்ல நம்ம கொடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். என்ன பேச்சு பேசுறியோ? வர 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 ஏன் தான் இந்த புத்தி உனக்கு இப்படி வருது?
அப்புறம் எதுக்கு காசை கொண்டு வந்து என் கையில கொடுத்தீங்க? அப்படியே கொண்டு போய் மீட்டு கொடுக்க வேண்டியதானே?
என்னைக்குமே நான் எது பண்ணாலும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் பண்றேன். உன்கிட்ட சொல்லாமையோ கலந்து பேசாமையோ நான் எந்த விஷயத்தையும் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட சொல்றேன்னா அதை புரிஞ்சு நடந்துக்க. அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு விதண்டவாதம் பண்ணாத.
ஆமா, விதண்ட வாதம் பண்றாங்க. நான் சொல்றது உங்க மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட கேக்குறீங்க? புடிங்க உங்க பணத்தை.
இங்க பாரு, கொடுத்து உதவனவங்களுக்கு நம்ம காசு வந்தோடனே கொடுக்கணும், அதுதான் மரியாதை. அப்பதான் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்பிக்கை வரும். சரி இவங்களுக்கு கொடுத்தோம்னா அடுத்த தடவை காசு வந்தோடனே திருப்பி கொடுப்பாங்கன்னு. அதை விட்டுவிட்டு நமக்கு என்ன வந்துச்சுன்ட்டு இருந்தோம்னு வச்சுக்க, பின்னாடி நமக்கு ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது யாரும் உதவ மாட்டாங்க. உமா,
ம், இந்தாங்க.
இந்தா சாப்பிடு.
அதையும் நீங்களே சாப்பிடுங்க.
பாவம், கடை சாப்பாடே வாங்கி கொடுக்கலையே, இன்னைக்கு ஒரு நாள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி இவளுக்கொசரம் வாங்கிட்டு வந்தா என்ன பேச்சு பேசுறா பாரு. உன்னையெல்லாம் காய போடணும். வயிறு நிறைய நிறைய சோறு போடுறேன் இல்ல, அதனால நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
அவங்க பெரிய மனுஷத்தனமாயா எதுவும் செய்யாதீங்க எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு நம்ம செய்யாம இருந்தோம்னா பின்னாடி எப்படிப்பா?
அவங்க அப்படிதானே சொல்லுவாங்க. அவங்க அப்படி சொன்னாலும் நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
ஐயா, அவங்க பக்கம் எல்லாமே வசதியானவங்க, நம்ம பக்கம் அந்த மாதிரி கிடையாது. அதனால நல்ல ருசியான சாப்பாடை செய்ய சொல்லிடணும். நம்ம இவ யாரு அமுதாவும் அவங்க வீட்டுக்காரங்க கூட நல்லா சமைச்சிருந்தாங்க. அவங்கள சமைக்க சொல்லுவோமா இல்ல வேற யாரையாவது கூப்பிட்டு செய்ய சொல்லுவோமா?
ஆமா, அவங்க அன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கே சாப்பாடு நல்லா அசத்தி இருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களே கூட செய்ய சொல்லலாம். ஏன்னா அவங்களும் இல்லாதப்பட்டவங்க. மத்தவங்களுக்கு கொடுக்குற காசை இவங்களுக்கு கொடுத்து இவங்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும்ல.
ம் ஆமாய்யா.
11 வகை சாப்பாடு நல்லா ருசியா அவங்க கிட்ட செய்ய சொல்லிரு, சரியா?
ம் சரிப்பா.
காசெல்லாம் எவ்வளவு ஆகும் என்ன ஏதுன்னு கேளுங்க. மளிகை ஜாமான் அவங்களே வாங்கிக்கிறாங்களா இல்ல நம்ம எதுவும் வாங்கி போடணுமா ஏன் அப்படின்னு கேட்டுக்கங்க. என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, நான் அதுக்கேத்த மாதிரி காசு கொடுத்துடலாம்.
இந்தாரியா, இந்தா வந்துட்டால. இன்ன வரைக்கும் வீடே அமைதியா இருக்குன்னு நினைச்சேன். இந்தா வந்துட்டாயா.
என்ன ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
நான் கத்துறது மட்டும் தாங்க உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கும் ஒரு புள்ள இருக்கு, மறந்துட்டீங்களோ?
இப்ப யார் மறந்தா?
நம்ம புள்ளைக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. அவளுக்கும் ஒரு நல்லது பண்ணி வைக்கிறத விட்டுப்புட்டு ஊராம்புட்டு பிள்ளைக்கே அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்கீங்க. நமக்கு வயசாகி போச்சுன்னா நாளை பின்ன நம்மளை பார்க்கறது நம்ம புள்ள தான், அடுத்தவங்க யாரும் வந்து பார்க்க போறது இல்ல. ஏண்டி உன் பிள்ளைக்கு யாரடி செய்ய வேணாம்னு சொன்னா? இங்க இருக்கிறது இவன் சம்பாரிச்சது நம்ம வாங்கி போட்டது எல்லாமே அவளுக்கு தாண்டி. இவங்களுக்கு என்ன அம்புட்டா அள்ளி கொடுத்துட போறோம்? ஏன் இப்படி பேசுற?
மா, ஜானகி வாயில இருந்து என்னைக்குதான் நல்ல வார்த்தை வந்திருக்கு? என்னைக்கு இதே தானே. விடுங்க.
விடு விடு விடு, இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு புரியும். அப்ப உங்க முகத்தை எங்கிட்டு கொண்டு போய் வச்சுக்கிறீங்கன்னு பாக்குறேன். ஏயா இவ மட்டும் இப்படி இருக்கிறா, என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
விடுங்கம்மா, அவ பாட்டு கத்திட்டு இருக்கா. நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். என்னடா அன்பு, உங்க அப்பாய்க்கு என்னாச்சு? ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கே இப்படி இழுத்து பொத்தி படுத்திருக்குது. இரு, என்ன இதுன்னு கேட்போம். மா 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 மா, என்னடா இது, உங்க அப்பாயி எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா, உனக்கு கூட தெரிஞ்சு போச்சா? உமா, உமா.
என்னங்க?
கிளம்பலையா? காலையில நேரமா கிளம்பு, அத்தை வீட்டுல போய் இந்த காசை கொடுத்துட்டு வந்துருவோம்னு சொன்னேன்ல.
ஏங்க இப்ப சும்மா தேவையில்லாத தலைவலியை இழுத்துக்கிறீங்க? அவங்க தான் மீட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் கொடுக்கணும்னு இருக்கீங்க? காசை வச்சிருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கோ? அப்படி இருந்தா கூட சொல்லுங்க, நான் கூட வச்சுக்கிறேன்.
இங்க பாரு, இருக்கும் போது கொடுத்து கடன் அடைச்சிட்டா நம்ம நிம்மதியா இருக்கலாம். எதுக்கு சும்மா சலுப்பு சங்கடம் சொந்தத்துக்குள்ள? ஷோ, ஏன்னா புத்தி இப்படி மாறுதுன்னே தெரியல போ. அம்மா இப்படி எந்திரிக்காம இருக்கவும் மாட்டாங்களே. ஏதோ சரியில்லை. உமா, உமா.
என்னங்க?
அம்மா ராத்திரி சாப்பிட்டாங்களா இல்லையா?
எங்க வந்ததும் படுத்ததுதான், எந்திரிச்சு கூட வரல வெளியே கூட.
காலையில காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தியா என்ன?
படுக்கைய விட்டே எந்திரிக்கலையாமா, காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறாங்களாம்ல.
உடம்பு எதுவும் சரியில்லையே என்னமோ தெரியலையே. வேலைக்கு எதுக்கும் போகாம இருந்தாங்க. வீட்டோட வேலைக்கு வேற அனுப்பி அங்க ரொம்ப வேலை எதுவும் வாங்கிட்டாங்களோ, அதனால ஏதோ உடம்பு ஒத்துக்கலையே என்னமோ தெரியலையே. அம்மா, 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 அன்பு கீழே இறங்குமா. அம்மா, அம்மா, அம்மா.
என்னங்க என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியல, எந்திரிக்கவும் மாட்டிக்கிறாங்க.
மூச்சு இருக்கான்னு பாருங்க.
மூச்சு இருக்க மாதிரியே தெரியல. அம்மா, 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 அம்மா.
என்னங்க என்னங்க ஆச்சு?
என்னன்னு தெரியல, மூச்சு பேச்சு இல்ல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல உமா.
என்னங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் எதையும் போட்டு இது மனசை இது பண்ணிக்காதீங்க. இருங்க, ஏதாவது பண்ணலாம்.
ஏதாவது பண்ணலாம்னா சாப்பிடவும் இல்லை, காலையில இன்ன வரைக்கும் எந்திரிக்கவும் இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆஸ்பத்திரிக்கு எதுவும் தூக்கிட்டு போயிடுவோமா?
பைக் எடுத்துட்டு வருவா, பைக்ல வச்சு கூட்டிட்டு போயிருவோமா?
பைக்லையா? பைக்ல எப்படி உட்கார முடியும்? அவங்க ஒரு ஆளை பின்னாடி இருந்து பிடிச்சிக்கணும்ல. வண்டிக்கு எதுவும் சொல்லுங்க, சீக்கிரம் ஃபோனை பண்ணுங்க.
இந்த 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 கூப்பிடுறேன்.
ஐயோ என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. அத்தை அத்தை அத்தை.
எப்பா கொஞ்சம் உடனே வாப்பா. ஆமா சீக்கிரம் வா. ஆ சரி, ஆ வண்டி எடுத்துட்டு வந்துடுறியா? ஆ சரி, நான் தூக்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஆ
என்னங்க என்ன ஆச்சு?
இந்த வண்டி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த அந்த பையன் பக்கத்துல தான் இருக்கானம்மா, வந்துடுறேன்னு சொல்லிட்டான். அம்மாவை தூக்கிட்டு போவோம்.
என்னங்க திடீர்னு இப்படி ஒன்று கிடக்க ஒண்ணுன்னா என்னங்க பண்றது?
என்ன பண்றது பார்க்கலாம். காசு எங்க உன்கிட்ட தானே இருக்கு.
ஆ ஆமாங்க.
சரி, காசை எடுத்துட்டு வா. ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு ஆகும் என்ன ஏதுன்னு தெரியல, எடுத்துட்டு வா. மத்தது எது தேவைன்னா கூட அக்கா பக்கத்துல கேட்டு வாங்கிக்கலாம். போ போ போய் சீக்கிரம் போ.
ஆ இந்த போறேங்க.
ஆ, வந்துட்டியாப்பா, போமா. வண்டி வந்துருச்சு, போலாம்.
ம், சரிங்க. என்னங்க?
என்ன?
என்னங்க, ஆஸ்பத்திரிக்கு அன்பை கூட்டிட்டு போறதா இல்ல அம்மா வீட்ல எதுவும் விட்டுட்டு போவோமா?
ஐயோ, இப்போதைக்கு அவங்க அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு? வாங்க, எல்லாம் போவோம்.
ஆ, சரிங்க.
சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுங்க, வா. ஆ, போலாம்பா, கொஞ்சம் சீக்கிரமா போ. ஐயோ, அந்த ஜேகேக்கு தான் போப்பா.
ஐயோ, சாந்தாவுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. வண்டி வச்சு பையன் தூக்கிட்டு போறான். ஐயோ, உடம்பு கிடம்ப முடியலையா? என்ன ஏதுன்னு வேற கேட்கவே இல்லையே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
மகா.
ம், மாமா.
போயிட்டு வரேன்.
ம், சரி மாமா.
போயிட்டு வரேன்னு சொன்னோடனே ஏன் முகம் மாறுது?
ம், ஒன்றும் இல்லை.
ஒன்னும் இல்லையா? இல்ல ஒரு ரவுண்டு சுத்திட்டு வரணும்னு சொல்றியா?
போங்க மாமா.
அப்படின்னா என்ன, ஏறு, இன்னைக்கு ஒரு ரவுண்டு சுத்திட்டு வருவோம்.
ஆசை தோசை அப்பள வடை. டெய்லியும் இப்படி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி வண்டியில சுத்திக்கிட்டு இருந்தா பொழப்ப அவ்வளவுதான். போங்க.
என்னம்மா இப்படி சொல்ற? உன் ஆசைக்காக தானே கூப்பிடுறேன். வா, ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
நேத்தே உங்க கூட சுத்திட்டு வந்துட்டு அத்தை தான் எல்லா வேலையும் பார்த்தாங்க. இன்னைக்கும் வந்தேன்னா பாவம் அத்தை எவ்வளோ வேலை செய்வாங்க. போயிட்டு வாங்க மாமா.
சரி, போயிட்டு வாரேன். சீக்கிரமா வந்துடுறேன்.
பாய் மாமா.
ஏய் ஏய், எப்படா வண்டி ஓட்டுற? பார்த்து ஓட்டு, எங்கிட்டாவது விட்டுறாம. எப்பா, ஒரு நிமிஷம் நில்லு. சந்தோஷ் மாமா, என்ன நீங்களா? நான் யாரோன்னு நினைச்சிட்டேன். என்ன மாமா நீங்க வண்டியில? சந்தோஷ், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லப்பா. உடம்பு சரியில்லையா? என்ன மாமா, என்ன ஆச்சு? என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா. மூச்சு பேச்சு இல்ல, அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறோம். ஐயோ, என்ன மாமா இதெல்லாம் முன்னாடியே சொல்றது இல்லையா? நாங்களே இல்லையா உங்களுக்கு? ஆ சரிப்பா, நாங்க ஜேகே டவுன் ஆஸ்பத்திரிக்கு தான் போறோம். அத்தைகிட்டையும் சொல்லிரு, யார்ட்டையும் சொல்ல முடியல. நீங்க மட்டும் தான் போறீங்களா தனியா? அக்கா எங்க? உமா உள்ள, அம்மா பக்கத்துல இருக்கா, பாப்பா உள்ளதான் இருக்கா. சரியா, நான் வரேன். ஆ சரி மாமா, நான் அந்த உடனே வீட்டுல சொல்லிட்டு வரேன். ம் சரியா. ஐயோ, என்ன இது? மாமா கிட்ட வேற அன்னைக்கே காசு இல்லைன்னு சொல்லி அக்கா நம்ம வீட்டுல வந்து கேட்டுட்டு இருந்தா. இப்ப ஆஸ்பத்திரிக்குன்னா ஏகப்பட்ட செலவாகுமே, என்ன பண்ணுவாங்கன்னு வேற தெரியல. சரி, சீக்கிரமா போயிட்டு மகா கிட்ட அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொண்டு போய் கொடுப்போம்.
என்ன மாமா, வேலைக்கு போறேன்னு கிளம்பி போனீங்க, உடனே வந்துட்டீங்க. ரவுண்டு போலாமா?
அம்மா எங்க மகா?
உள்ள இருக்காங்க.
கூப்பிடு.
அத்தை, அத்தை.
என்னடா வேலைக்கு போறேன்னு போன வந்துட்ட?
மா, வேலைக்கு போலான்னு போனேன். போற வழியில நம்ம மாமாவை பார்த்தேன்.
மாமாவா? யாருடா?
ரவி மாமாமா.
மாப்பிள்ளைக்கு என்னப்பா?
ஏம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலம்மா. அத்தைக்கு ரொம்ப உடம்பு முடியலையாமா, பேச்சு மூச்சு இல்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு வண்டி வச்சு கூட்டிட்டு போறாங்க.
ஐயோ, என்னையா சொல்ற? என்ன ஆச்சாமா?
அதெல்லாம் என்னன்னு கேட்கலாமா, ஜேகே ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போறாங்களாமா. அவங்க கிட்ட காசு இருக்கு என்னமோ தெரியல, எனக்கு ஒருமே பதட்டமா இருக்கு. நம்ம வீட்டுல எவ்வளவு பணம் இருக்கு?
அதுவாயா, நேத்து கொடுத்த 10,000 அந்த மாதிரி தான் இருக்கு.
சரி, அந்த காசை எடுத்துட்டு வாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்களே காசு இல்லாம அங்க இங்கன்னு புரட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
அந்த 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 போய் எடுத்துட்டு வரையா.
என்ன மாமா இப்படி ஆயிருச்சு?
அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு வேற தெரியல.
சரி, அப்ப நாங்களும் வரட்டுமா?
ஆர்டர் இருக்குல்ல, கடைக்காரர் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காருல்ல, லீவு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, எங்களுக்கு ரெகுலரா வரணும்னு. யாராவது ஒருத்தர் வீட்டுல இருந்து பண்ணுங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு என்ன கண்டிஷன் எது எதுன்னு நான் பார்த்துட்டு சொல்றேன்.
ஐயா காசு எடுத்துக்கிட்டேயா.
சரிம்மா, வாங்க நம்ம கிளம்புவோம்.
எப்பா மகா ஒரு ஆளு மாவு வேற போட்டிருக்கு.
அத்தை, இந்த மாதிரி நேரத்தில் அதை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்கள் மாமா கூட கிளம்புங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு உடனே வர்றதுக்கு பார்க்குறேன்.
சரி மகா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணு. நான் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் ஃபோன் பண்றேன், சரியா?
ம் சரி அத்தை, நீங்கள் பார்த்து போங்க. ஐயோ, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. பாவம் அண்ணி, எவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு. ச்சே, சுற்றி சுற்றி இப்படி கஷ்டம் வந்து அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் சாமுண்டீஸ்வரி பாஸ்கரன் மலேசியா. நீங்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.